அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thayar cooking channel. இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் ரெசிபினா ஆந்திரா ஸ்டைல் அரிசி போண்டா ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஈவினிங் டைமு டீயோடு வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா அருமையாக இருக்கும். உள்ளே சாஃப்டாகவும் மேலே மொறுமொறுப்பாகவும் சாப்பிட்றதுக்கே நல்லா அருமையாக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம தாயார் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு லைக் கொடுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த போண்டா செய்கிறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு அரிசியை ஊற வைக்கணும். அதுக்கு நான் ஒரு கப் அளவு பச்சை அரிசி எடுத்திருக்கேன். இது இரநூறு கிராமு. இதை ஒரு பாத்திரத்தில் இப்போ சேர்த்துக்கலாம். இதில் தண்ணி ஊற்றி ரெண்டு வாட்டி கழுவிடுங்க. கழுவிட்டு தண்ணி ஊற்றி ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்குங்க. இப்போ அரிசி ஊற வச்சு மூணு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. பாருங்கள், நல்லாவே ஊறிடுச்சு. இப்போ இதில் இருக்கிற தண்ணி ஃபுல்லாக நம்ம வடிகட்டிடலாம். வடிகட்டிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், தண்ணியெல்லாம் நான் வடிகட்டிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மையாக அரைச்சி கட்டியாக எடுத்துகிட்டு வந்துடுங்க. தண்ணி ரொம்ப சேர்த்துடக்கூடாது. பாருங்கள், நான் மாவு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி நல்லா மையாக இருக்கணும். மாவும் இந்த மாதிரி திக்காக இருக்கணும். இதை ஒரு பாத்திரத்தில் நம்ம ஊற்றிக்கலாம். வெறும் அரிசி மாவில் எப்படி போண்டா வரும்னு நினைக்கலாம். நம்ம அரிசி மாவோட உளுத்த மாவு சேர்க்க போகிறது இல்லை. உளுந்துக்கு பதிலாக நம்ம உருளைக்கிழங்கு வேக வச்சு சேர்க்க போகிறோம். நீங்கள் ஒரு வாட்டி உருளைக்கிழங்கு சேர்த்து செஞ்சு பாருங்கள். நல்லா அருமையாக உள்ளே நல்லா சாஃப்டாக மேலே மொறு மொறுப்பாகவும் இருக்கும். இப்போ நம்ம அரிசி மாவோடு சேர்க்கறதுக்கு நான் ரெண்டு உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை அரிசி அரைச்சி ஜாரில் இதை சேர்த்துக்குங்க. இதில் தண்ணி எதுவும் ஊற்றாமல் நல்லா மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், உருளைக்கிழங்கு மாவையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அரைச்சி எடுத்துகிட்டு வந்த உருளைக்கிழங்கு மாவை நம்ம அரிசி மாவோடு சேர்த்துக்கலாம். இந்த போண்டாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துருக்கேன். ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணது அதையும் சேர்த்துக்கலாங்க. ஒரு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணது, ஒரு துண்டு இஞ்சி பொடியாக கட் பண்ணது அதையும் சேர்த்துக்கலாங்க. அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்குங்க. இதுவும் கூட பொடியாக நறுக்கின கொத்தமல்லி தழையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு நிமிஷத்துலேருந்து ரெண்டு நிமிஷம் வரைக்கும் கையை வச்சு நல்லா கலந்து விடுங்க மாவை. இதில் நம்ம எதுவும் குக்கிங் சோடாலாம் சேர்க்க போகிறதில்ல. இந்த மாதிரி மாவை நல்லா கலந்து விடும்போது தான் நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்தால் நல்லா சாஃப்டாகவும் நல்லா மொறு மொறுப்பாகவும் கிடைக்கும். இப்போ மாவு ரெடி ஆகிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். போண்டா போடுறதுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணிக்கலாம். அதுக்கு அடுப்பை பற்ற வச்சு கடாயை வச்சுக்குங்க. போண்டா போடுற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குங்க. இப்போ எண்ணெய் சூடாகி வரட்டும்.
இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு, நம்ம போண்டா போட ஆரம்பிச்சிடலாம். எண்ணெய் சூடாயிடுச்சான்னு பார்க்குறது கொஞ்சமாக ஒரு சின்னதாக ஒரு உருண்டை எடுத்து போடுங்க. போட்ட உடனே மேலே நல்லா டக்குன்னு எழும்பி வந்துடுச்சுன்னா எண்ணெய் கரெக்டான சூட்டில் இருக்குன்னு அர்த்தம். இப்போ இதை நம்ம எடுத்துகிட்டு போண்டா போட ஆரம்பிச்சிடலாம். இப்போ அடுப்பை மீடியமான தீயில் வச்சுருங்க. தீயில் வச்சுட்டு மாவு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சின்ன சின்னதாக போட ஆரம்பிச்சிருங்க. பாருங்கள், இந்த மாதிரி குட்டி குட்டியாக போடுங்க. அதுவே ரவுண்ட் ஷேப்பில் வந்துடும். ரொம்ப நெருக்கமாக போட வேண்டாம், ஒன்றோட ஒன்று ஒட்ட ஆரம்பிச்சிரும். கொஞ்சம் தள்ளி தள்ளியே போடுங்க. இப்போ இது ஒரு பக்கம் வெந்து வரட்டும். இப்போ நம்ம திருப்பி விட்டு வேக வச்சுக்கலாங்க. இடையில இடையில திருப்பி திருப்பி விட்டு வேக வைங்க. அப்போ தான் நல்லா எல்லா பக்கமும் நல்லா ஈவனாக வெந்து வரும். பாருங்கள், போண்டா எல்லாமே நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துக்கலாங்க. இதேமாரி மீதி உள்ள மாவுலேயும் போண்டா போட்டு எடுத்துக்குங்க. நல்லா டேஸ்டான அரிசி போண்டா ரெடி ஆகிடுச்சுங்க. இது கூட கார சட்னி, தேங்காய் சட்னி, சாம்பார் எது கூட வச்சு சாப்பிட்டாலும் நல்லா அருமையாக இருக்கும். நீங்களும் மிஸ் பண்ணாமல் செஞ்சு வீட்டில் உள்ளவங்களுக்கு கொடுங்க, எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம தாயார் குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கங்க. ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.